கோயில் உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்து வெளியில் உட்காந்துருக்கோம். ஆக்சுவலி எங்கள் லைஃப்பில் ரொம்ப பாசிட்டிவாக மட்டும்தான் சாமி எப்போவுமே நம்மளுக்கு குறி சொல்லியிருக்கு. இந்த டைமும் அதே மாதிரி தான் சொல்லிச்சு. சந்தோஷத்தோடு வெளியில் வந்தால் என் நண்பன் இவன் தான் பவி பேர். ஸோ அவங்க வந்து ஒரு டிரான்ஸ் விமன் அவங்க. ஸோ அந்த அக்கா இவங்களுக்கு எப்போவுமே பழக்கம். அப்படியே அவங்களும் வந்திருந்தாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு எல்லாரையும் மீட் பண்ணது. நான் என்னோட காயுவை பாருங்கள், 32 பல்லும் தெரிஞ்ச மேனிக்கே உட்காந்துருக்கு. அப்புறம் என் தம்பி, தம்பி குழந்த, என் தம்பி ஒய்ஃபு எல்லாரும் வந்திருந்தாங்க. ஹாப்பியாக போச்சு. இதே மாதிரியே போகணுன்ட்டு நான் எப்போவுமே யோசித்தேன். ஏன்னா நேற்று அவ்வளோ ஃபன்னு. இதுக்கு முன்னாடி நாங்கள் அமாவாசைக்கு அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து எல்லோரும் மீட் பண்ணது லாஸ்ட் டைமு. அதோட நேற்று தான் மீட் பண்ணோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. கோயிலுக்கு வந்து மனசு ரொம்ப நிறைவாகிடுச்சு எங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா,
ட்ரீட் எங்க ஒரு வாட்டி கூட வந்தா எதுவுமே வாங்கி
என் ஃப்ரெண்டு பவின்னு சொன்னல, அவங்க கூடயே அப்படியே பாப்பா போயிட்டு நல்லா வந்து அது பேர் என்ன சொல்லுவேன், ஜாயிண்ட் ஆகிட்டாரு. ஸோ அதனால் வந்து எங்களுக்கும் ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா அவங்க கூடயே நல்லா மிங்கிள் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் ஒரு பொண்ணு பாப்பா இருக்காங்க. அவங்க ஸ்கூலுக்குலாம் போயிட்டு ஜாலியாக, அவங்க பெரிய பாப்பா. ஸோ அதனால் சின்ன பாப்பாவாக இவங்கள தத்து எடுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த டிரான்ஸ் விமன் அக்கா உட்காந்துருக்காங்களே, ஆக்சுவலி அவங்கள சொல்ல போனால் வெரி கிரேட்ஃபுல் அவங்க. என்னென்னா அவங்களுமே ஒரு பெண் குழந்தைய எடுத்து வளர்த்துட்ருக்காங்க, தத்தெடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுவுமே பெரிய விஷயம். அந்த பாப்பாவுக்கு அடுத்த மாதம் பிறந்தநாள், நீங்களாம் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க கடலூரில் இருக்காங்க. நானும் கண்டிப்பாக வரேன்னு சொன்னேன். இங்கே பார்த்தீங்களா, நான் வேட்டி சட்டை போட்டு போயிருந்தேன் நேற்று. காயு தான் இனிமேல் நீ கோயிலுக்கு வந்தால் வேட்டி சட்டை தான் போடணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வேறு போட்டு வச்சுட்டாங்க எனக்கு. ஸோ இருந்தாலும் நான் ஹாப்பி தான். காயுக்கு பிடிச்சதை நான் செய்கிறது எனக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் சாமி சொன்ன சில விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா காயுக்கு ரொம்ப ஹாப்பியாகவே ஃபீல் பண்ண வச்சுது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி நான் சொன்னால், அதுக்குள்ளே அக்கா அக்கா நான் போயிட்டு இந்த கோயிலில் இருக்கிற அதிசயத்தெல்லாம் நான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் காட்டணும்ல, நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால், இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இந்த அம்மன் எப்போவுமே ஆப்போசிட் சைடில் இருப்பாங்க. ஸோ குறி சொல்கிறவங்களுக்கு ஆப்போசிட் சைடில் இருப்பாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அது சம்திங் ஏதோ ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோல்டு கலர் தூண் இருக்குல்ல, ஸோ அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு சூளம் மாதிரி ஒன்று வச்சு நல்லா இது பண்ணியிருப்பாங்க. சூளம் மாதிரி இருக்கும் மேலே. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாசாணி அம்மன் ஏதோ சம்திங் சொல்லுவாங்க, அந்த சாமி இருக்கும். எங்ககிட்ட லாஸ்ட்டு சொன்னது அந்த சாமி வந்து கன்சீவாக இருக்க மாதிரியே இருப்பாங்க அந்த சாமி. ஸோ என்கிட்ட சாமி சொன்னது என்னென்னா, நீங்கள் போயிட்டு அந்த சாமியை மட்டும் கும்பிட்டு போங்க, போகும்போது வேறு எங்கேயுமே சாமியை கும்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட பர்டிகுலராக சொல்லி அமுச்சு விட்டாரு. நாங்களும் அந்த சாமிக்கிட்ட போயிட்டு வேண்டிக்கிட்டு வெளியில் வந்து என்னடா நடக்கும், என்ன நம்ம வந்து மனசு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் கோயிலுக்கே போயிருந்தோம். பட் ஆனால் அங்கே சொன்னது எல்லாமே எங்களுக்கும் பாசிட்டிவாக சொன்னாங்க. என் தம்பிக்குமே என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் ஏன் அந்த கோயிலை நான் ரொம்ப லைக் பண்ணி போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக சொல்லுவாங்க, நம்ம லைஃப்பில் என்ன நடந்திருக்கோ அதை அப்படியே கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் போயிட்டுருந்தோம். காயுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது சாய்பாபா. அந்த 3 நாள் மட்டும் அவளை கையில் பிடிக்க முடியாது. வியாழன், சனி, வெள்ளி, இந்த 3 நாள் மட்டும் அவங்கள கையில் பிடிக்க முடியாது. ஸோ அந்த ஒரு பெஸ்ட்டான மொமெண்ட்டு தான் இங்கே கிடச்சிது எங்களுக்கு. என்னென்னா சாய்பாபாவுக்குமே அங்கே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிளேஸ் வச்சு அவரை வந்து நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, அவரை பார்த்தவொடனே நம்மளுக்கு ஒரு எப்படி சொல்கிறது மனசு நிறைவாகும்ல, அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எங்களுக்குமே அந்த மொமெண்ட்டு. இந்த சாய்பாபானாலே ஒரு ஸ்பெஷலுங்க. ஒரு காலத்தில் சாய்பாபா கோயில்னாலே நம்ம வந்து அப்படியே போக முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
அவ்வளோ கூட்டம் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா இந்த கூட்டம் மாதிரி. ஆக்சுவலி நேற்று நல்லாவே ஃபன்னாகவே போயிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்களா அந்த வழி தெரியுதுல்ல, அது உள்ளே தான் அந்த சாமி இருப்பாங்க. ஆக்சுவலி அந்த சாமியை நம்ம ஃபேஸே பார்க்க முடியாது. அவர் ஃபேஸ் வந்து நம்ம பேனர்லேயோ அந்த மாதிரி மட்டும்தான் நாங்கள் பேசுகிற அளவுக்கு சுச்சுவேஷன் கிடச்சிருக்கு. இந்த சாமி தான் அது எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப மூல காரணம்னு சொல்லுவாங்க. இந்த சாமி தான் அவருக்கு சக்தி இருக்குது, இருந்து அவங்கக்கிட்ட தான் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அந்த கோயிலில் இருக்கவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இவனை கோயிலை சுற்றி ஏறுறான்னா எங்களையே சுற்றி சுற்றி வலிச்சு வலிச்சு எடுத்துன்னு இருக்கிறான். நான் பார்த்தீங்களா நேக்கா கண்ணை கட்டினல, எதுக்கு தெரியுமா? அது ஒரு எட்டி பார்த்தாங்கல்ல அந்த மேடமுக்கு தான். அது எதுக்கு தெரியுமா காய்ஸ், அங்கே நாங்கள் காய்ச்சிட்டு இருந்தோம் அவங்கள வச்சு. பாப்பா பாருங்கள், இங்கேருந்து அங்கேருந்து அங்கே போயிட்டாரு. இப்போது ஜாலியாக சுற்றுறது என்ன அப்படின்னு. நேற்று அவருக்கு தான் ரொம்ப ஜாலி. எங்கே பார்த்தாலும் சுற்றிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஜாலியாக பெராக்கு பார்த்துட்டே வந்தார். ஃபுல்லாக ஆட்டோவில் பயங்கர ஃபன்னு அவங்க அப்பா கூட. அவங்க அப்பா தான் நம்மளாம் வீடியோ எடுத்துன்னு இருக்காரு. பார்த்தீங்களா, நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அப்படியே எல்லோரும் மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்ட்டு மூவ் ஆன் பண்ணி கோயிலுக்கு வெளியே வந்துட்டு இருந்தோம். கோயிலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் செம்ம ஃபன்னு. ஏதோ நாங்கள் இந்த கல்யாணம் பண்ணிட்டு நாங்கள் வரும்போது கேமராமேன் வருவாங்கள்ல அந்த மாதிரிலாம் பண்ணி ஃபன் பண்ணிகிட்டு இருந்தான். எனக்கு சிரிப்பாயிடுச்சு, ஏன்டா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, எங்களுக்கு வெக்கமாக வருதுடா அப்படின்ற மாதிரிலாம் ஆயிடுச்சு. பாருங்கள் 32ம் எனக்கு தெரியும், காயுக்கும் அந்த மாதிரி தான். அது என்ன சொன்னாங்கன்னா, அந்த சொன்னாங்கல்ல அந்த முழுகாத இருக்க சாமியை வந்து கும்பிட்டு போங்கன்னு சொன்னாங்கல்ல, மாசமாக இருக்கும் ஒரு சாமியை, அதை கும்பிட சொன்னாங்க. ஆக்சுவலி நாங்கள் அங்கே தான் போயிருந்தோம். போயிட்டு ஓகே என்ன என்ன நான் இது வரைக்கும் அந்த சாமிகிட்ட போனதில்லை. சரி அவர் போக சொன்னாரேன்னு சொல்லிட்டு நான் போனேன். பட் ஆனால் எங்களுக்கு அங்கே போனவுடனே ஏதோ ஒரு மாதிரி வைப் கிடச்சிது, ஒரு நல்ல வைப் கிடச்சிது. ஸோ ரெண்டு பேரும் கும்பிட்டோம். காய் என்ன வேணான்னு கேட்கலான்னு நினச்சேன். ஆனால் நான் லாஸ்ட்டு வரைக்கும் அவர்கிட்ட கேட்கவே இல்லை. இப்போ தான் எனக்கே ஞாபகம் வருது, காய்கிட்ட கேட்கணும்னு சொல்லி நினச்சேன்னா வேணா காயு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா
நான் வேண்டினது என்னன்னு சொல்லிட்டா, ஆக்சுவலாக நான் வேண்டினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் கவிக்கும் குழந்தை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்.
சொல்லு,
ஸோ இப்போ தான் ஒன் பை ஒன்னாக எல்லாமே நல்லதே நடந்துகிட்ருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நானும் கவியும் மேரேஜ் பண்ணிப்போம். ஸோ மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் குழந்தை வந்து அடாப்ட் பண்ணிக்கலாமா இல்லை நம்ம டெஸ்ட் டியூப் போட்டுக்கலாமா அப்படிங்கிற 1008 கேள்வி எங்களுக்குள்ளே போய்கிட்டே இருந்தது. ஸோ அந்த சாமியை பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கும் ஒரு குழந்தை வரும், நம்மளும் நல்லா இருப்போம், நாங்களும் ஒரு ஃபேமிலியாக இதுக்கப்புறம் நடந்த எல்லா பிரச்சனையும் மறந்து நல்ல ஒரு குடும்பமாக வாழ்வோம் அப்படின்னு நினச்சி நான் அந்த சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
நாங்கள் ஆக்சுவலி அங்கே போன உடனே நாங்கள் ஒரு 2 மந்த்தாக குழந்தை அந்த மாதிரி தான் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நாங்கள் போன உடனே எங்களுக்கு வந்து அவர் வந்து ஏன் உங்கள் கஷ்டத்தை நான் தீர்ப்பேன், உங்கள் கூடவே வருவேன்னு சொன்னார்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நாங்கள் என்ன நினச்சிட்டு போட்டோன்னே அந்த சாமிக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவர் சொன்னது எங்களுக்கு இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி
கிடையாது.
காயு காயு.
சூப்பரா சாமி கும்பிட்டு இப்போ வந்து நம்ம வல்லக்கோட்டை அந்த கோயிலுக்கு முருகரை பார்க்க போயிட்டு இருக்கோம். பாப்போம் போற வழியில என்ன பண்ண. என் புள்ள எப்படி அழகா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. செம்மையா இருக்குல்ல கவி? ஆ, கண்டிட்ட ஆரம்பிச்சிட்டியா?
என் பிள்ளைக்கு பேர் வைக்கிறது தெய்வம் நல்லா.
வாங்கிக்கோ.
நம்ம கையில போட்டு கொடுக்குறேன்.
உட்காருக்கா அக்கா, உட்காந்து போடுக்கா. கவியக்கா உட்காந்து பாரு. என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணும் பாரு.
பாத்து.
ஐயா, இந்த பொண்ணு சைஸ் காட்டுங்க.
ஏய் அம்மு, அப்பா இந்த கலர் தான் வீட்ல இருக்குல்லடி, வேற
எப்ப இந்த சைஸ் இருக்கா?
அப்ப நீ பாரு, வேற என்ன கலர் இருக்கு? இந்த கலர் ஓகேவா?
யாரு சித்தப்பா?
வா போலாம்.
சித்தப்பா போய் ஆச்சி. ஓகே காய்ஸ், பாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. GK memories. Okay, support பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.